தலைவரே.
யார் அவன்?
என்ன தலைவர் என்ன போய் அப்படி கேட்டீங்க?
உன்னை தாண்டா கேக்குறேன், யார் நீ?
நம்ம கடை பக்கத்துல மூணாவது கடை இருக்குல்ல?
ஆமா.
மூணாவது கடை பக்கத்துல நாலாவது கடை இருக்குல்ல?
ஆமா.
நாலாவது கடை பக்கத்துல அஞ்சாவது கடை இருக்குல்ல?
ஆமா.
அதான் நம்ம கடை.
டேய், அஞ்சாவது கூட உங்கடன்னு சொல்ல வேண்டியதாடா எருமை, ஏன் இப்படி சுத்துற?
உங்ககிட்ட சொல்லும் போது டீட்டெயிலா சொல்லணும் தலைவரே.
என்ன உனக்கு? ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ம் ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே,
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
புலவுல கெட்ட வார்த்தை வருமா? இது உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லைங்க.
ஆமா, உன் ஆத்தா தான் பெரிய ராஜ பரம்பரை, புருஷன் புருஷன் தாண்டி.
ஆ.
பொம்மை, என்னது கையில கொண்டா?
என்ன காப்பி? இந்தாங்க, குடி, சீக்கிரம் கொடுங்க.
என்னடா சக்கரை தூக்கலா இருக்கு?
நான் எப்பயுமே தூக்கல தாங்க குடிப்பேன்.
இது உனக்கு போட்டதா? நீ குடிச்சியா?
நான் குடிச்சதாங்க குடுத்தேன்.
ஏன்டா முதல்ல சொல்ல?
நீ முதல்ல கேட்கல.
பெரிய மனுஷன் பேசிட்டு தான் மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்க.
எங்க பல்லு விளக்க வேணாமாங்க?
பல்லே விளக்கிலியா?